ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்ருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் புன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவேடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையார் குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையார் குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா. ஓம் கணக்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள் என் சத்துருவை பார் இன்று அடி அடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா எனக்கு துணையார் குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வாஹா.
ஓம் கருங்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள். என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து கொடுத்து குடலை எடுத்துக் கொண்டு வா. எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வா. ஓம் கருங்குட்டி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் பொன்னெடு பூவெடு எலும்பெடு தீயெடு நரமெடு கல்லெடு என் சொல் கேள். என் சத்ருவை பார் இன்று அடியடி பிடி பிடி குத்து குத்து குடலை எடுத்துக் கொண்டு வா. எனக்கு துணையாயிரு குட்டிச்சாத்தானே ஸ்வா ஸ்வா.
எலுமிச்சை எலுமிச்சை இந்த கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்ல சொல்லுங்க. ஓம் ஹரி ஓம் cream க்ளீம் I'm க்ளம் சம் சர்வ சத்ரு நாச கருங்குட்டி கருங்குட்டி சாத்தன் சாமியே, என்னுள் இருக்கின்ற துஷ்டமார்க சக்திகளையும் எதிரிகள் ஏவப்பட்ட பில்லி சூனியம் டாகினி மோகினி காட்டேரி இருளி இருளாட்சி சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட பூத பேத பிசாசு ஜந்து விஷ தோஷமாக இருந்தாலும் உடல் பாதிப்புகளும் என்னுள் இருக்கின்ற மன பாதிப்புகளும் எனக்கு எதிரிகளால் ஏவப்பட்ட ஏவல்களும் வழக்குகளும் என்னிடம் வாக்குவாதம் செய்யாமல் வந்த வழியே சென்றிட கட்டளையிடுவாய்.
ஓம் ஹரி ஓம் cream cream I பிரம் சம் சர்வ சத்ரு நாச கண்குத்தி கருங்குத்தி சாத்தசாமியே, என்னுள் இருக்கின்ற துஷ்டமான சக்திகளோ எதிரிகள் ஏவப்பட்ட பில்லி சூனியம் ராகினி மோகினி காட்டேரி பில்லி இல்லாச்சி சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட ஊர கேத பிசாசு சந்து விஷ தோஷமாக இருந்தாலும் உடல் பாதிப்புகளோ என்னுள் இருக்கின்ற மனம் பாதிப்புகளும் எனக்கு எதிரிகளால் ஏவல்பட்ட ஏவல்களும் வழக்குகளும் என்னிடம் வாக்குவாதம் செய்யாமல் வந்த வழியே செல்லிட கட்டளையிடுவாய்.
அறிவோம் நமசிவாயம்.
அறிவோம் நமச்சிவாய.
ஓம் சிவபத்ர காளிபுத்திராய.
ஓம் சிவபத்ர காளிபுத்ராய.
ஓம் கருங்குட்டி சாத்தன் சாமியே, விஷ்ணுமாய சோகரனே, என் வினை தீர்க்க வினை தீர்க்க ஓடோடி வா.
ஓம் கருங்குத்தி சாந்தசாமிய விஷ்ணுவாய சோகனிய வினி வினை தீர்க்க ஓடோடி வா.
சர்வ சத்ருக்களையும் அடக்கி ஒடுக்கி வை.
சர்வ சத்துருக்களையும் அரக்கி ஒடுக்கி வை.
சிவசிவ நமசிவாயாம்.
சிவசிவ நமசிவாய.
என்னை எவன் ஒருவன் சத்ருவாக எண்ணினாலும் சம்பாரம் செய் செய் சம்பாரம் செய் செய்.
என்னை எவன் ஒருவன் சத்ருவாக எண்ணினாலும் சிம்மாரம் சம்மாரம் செய் செய்.
அறிவோம் பத்ரகாளிபுத்திராயா.
அறிவோம் பத்ரகாளி உத்ராய.
ஓம் கிருஷ்ணரூபாய கருங்குட்டி சாத்தன் சாமியே, சீக்கிரம் சர்வ வியாதி சர்வ மனக்கஷ்ட ருணரோக ருண ருண ரோக வியாதி நிவாரண காரணாய சர்வ சர்வ கர்ம நிவர்த்தி ரூபாயா ஓம் கருங்குட்டி சாத்தன் சாமியே சீக்கிரம் சர்வமும் நசி நசி மசி மசி சர்வலோக வசி வசி சிவசிவா ஸ்வாஹா.
ஓம் கிருஷ்ணரூபாய கருங்குத்தி சாந்தசாமியே சீக்கிரம் சர்வ தாதி சர்வ மனகஷ்ட உலக ஓய நுண யோக வியாதி நிவார்த்தன காராய சர்வ கர்ம நிவர்த்தி ரூபாய ஓம் கருங்குத்தி சாத்தன் சாமியே சீக்கிரம் சர்வமும் நசி நசி மசி மசி சர்வலோக மசி வசி சிவசிவா ஸ்வாக.
அதை போடும் பார்த்து.